ஐநூறு ரூபாய் கேஸ் சிலிண்டர் வழங்கப்படும். அதே போல பெட்ரோல் எழுவ இப்ப ஜாஸ்தி, எழு நம்ம ஆட்சி வந்தோடனே எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே போல டீசல் அறுபத்தி அஞ்சு ரூபாய். விவசாய கடன் ரத்து செய்யப்படும். கல்வி கடன் ரத்து செய்யப்படும். டோல்கேட் எல்லாம் மூடப்படும். இதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கக்கூடிய வாக்குறுதி.
அன்றைக்கு முகக்கவசமும் மூக்கா வம்சம் தான் நம்ம உயிரை காப்பாத்து சென்று பொதுமக்கள் சொல்கிற அளவுக்கு அதை செய்து காட்டியவர்.
அடங்கொம்மால.
பணம் நிறைய இருந்துச்சுன்னா வாரி வழங்கக்கூடிய வல்லர் சார் எங்க முதலமைச்சர் அவர்கள். எல்லாத்துக்கும் வாரி வழங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய முதலமைச்சர்.
ஓலா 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 ஓலம்மா.
இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். உங்களுக்கே தெரியும் இந்த ஆட்சி வந்த பொழுது எப்படி இருந்தது இந்த சமூகம்.
எந்த பயனும் இல்லை.
அதனால்தான் அன்னைக்கு சொன்னவங்க எல்லாம் அன்றைக்கு முகக்கவசமும் மூக்கா வம்சம் தான், முகக்கவசமும் மூக்கா வம்சம் தான் நம்ம உயிரை காப்பாத்து சென்று பொதுமக்கள் சொல்கிற அளவுக்கு அதை செய்து காட்டியவர்.
நோய் என்ன நீ பைத்தியக்கார.